Hello friends, welcome to a new episode of Psychology in Tamil. நான் Dr Jithendra, a psychologist and a leadership trainer. So மார்க்ஸ்லாம் வந்துடுச்சு, 12th ரிசல்ட்ஸ்லாம் வந்துடுச்சு. Congratulations to all the students. கம்மியாக மார்க் எடுத்திருக்கீங்களோ அதிகமாக மார்க் எடுத்திருக்கீங்களோ அதை பற்றி கவலைப்படாதீங்க. எந்த அளவுக்கு மார்க் எடுத்திருந்தாலும் நம்மளால் வாழ்க்கையில் சாதிக்க முடியும், ரைட்? ஸோ இந்த எபிசோடில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, how to choose your career. அதாவது நம்ம காலேஜில் என்ன படிக்க போகிறோம் அப்படின்றத நம்ம எப்படி சூஸ் பண்ண போகிறோம், ரைட்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். எந்த கோர்ஸ் எடுத்தாலும் எந்த கெரியர் எடுத்தாலும், ரைட், உங்களால் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். ஸோ இந்த பாத்தை சூஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கரியரில் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வரும், நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்கள பற்றி தயவு செஞ்சு கேட்டுக்கவே கேட்டுக்காதீங்க. அவங்களுக்கு லைஃப்பை பற்றியும் தெரியாது, அவங்களுக்கு இண்டஸ்ட்ரியை பற்றியும் தெரியாது. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடக்கிற விஷயங்கள் மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி கம்ப்யூட்டர் ரேஞ்சில் இருக்கா, கம்ப்யூட்டர்னு கம்ப்யூட்டரே படிக்க சொல்லுவாங்க. மற்ற ஏதாவது ஒரு விஷயம் வந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்களா, எல்லாருக்கும் வேலை இருக்கா, அதையே படிக்க சொல்லுவாங்க. உண்மையான விஷயம் என்னென்னா, இண்டஸ்ட்ரீஸ் சேஞ்ச், எக்கானமிஸ் சேஞ்ச், எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. இன்றைக்கி எது பெரிய பாப்புலராக இருக்க விஷயம் நாளைக்கு பாப்புலராக இருக்காது. இதுதான் லைஃப். நிறைய இன்ஜினியர்ஸ் வந்து இன்றைக்கி வேலை இல்லாமல் இருக்காங்க, ரைட்? அவங்கள தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவங்க எல்லாருமே மிஸ்கைட் செய்யப்பட்டாங்க. இன்ஜினியரிங் முடிச்சிட்டா கண்டிப்பாக நல்லா வேலை கிடச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையில் அவங்க மிஸ்கைட் செய்யப்பட்டாங்க. பேங்க்கில் லோன் வாங்கி படித்தாங்க. நிறைய பேரால் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் கூட பண்ண முடியல. எதனால? அவங்களுக்கு என்ன செய்ய வரும் அப்படின்றத அவங்க பார்க்காம என்ன செஞ்சால் பணம் வரும் அப்படின்றத பற்றி மட்டும் பார்த்தாங்க, ரைட்? ஸோ அந்த அப்ரோச்சை முதல்ல நம்ம விட்டுருவோம், ரைட்? ஸோ இந்த எபிசோடில் நீங்கள் என் கூட சேர்ந்து ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ முதல்ல ஒரு நோட்டும் ஒரு பென்சிலும் ஒரு பேனாவும் எடுத்துக்கோங்க, ரைட்? இப்போ நான் கேட்க போகிற இந்த சில கேள்விகளுக்கு நீங்களே பதில் சொல்லுங்கள். நம்பர் 1 கேள்வி, பணம் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் பணம் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னா எந்த வேலையை நீங்கள் கண்டினியூஸாக வாழ்க்கை ஃபுல்லாக செய்வீங்க உங்ககிட்ட எக்ஸஸாக பணம் இருக்கும்போது? இது அப்பப்போ பாஸ் பண்ணி பாருங்கள். இதை பாஸ் பண்ணிவிட்டு இதுக்கு பதில் எழுதிட்டு அதுக்கு அடுத்த கேள்வியை கேளுங்க. நம்பர் 2, உங்களுடைய வேலை எந்த மாதிரி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே இருந்து வேலை செய்கிறது உங்களுக்கு பிடிக்குமா? இல்லை வெளியில் போய் வேலை செய்கிறது உங்களுக்கு பிடிக்குமா? இல்லை நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும், வீட்டுக்குள்ளே இருந்தே நான் வேலை செஞ்சால் போதும் அப்படின்னு இருக்கிறது உங்களுக்கு பிடிக்குமா? ரைட். மூணாவது கேள்வி, எந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் உங்களை ஃபேசினேட் பண்ணுது? எப்போ பார்த்தாலும் நீங்கள் அதை பற்றியே யோசிச்சுட்டு இருப்பீங்க. சினிமான்னு சொல்லாதீங்க, பாடல்கள்னு சொல்லாதீங்க, அது வேண்டாம். சினிமா பாடல்கள்லாம் இருக்கட்டும், அதை தாண்டி சில விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு பிஸ்னஸ் எப்படி நடக்குது அப்படின்றத நினச்சா பிடிக்கும். சில பேருக்கு டெக்னாலஜி எப்படி இன்னோவேட் ஆகுது அப்படின்றத நினச்சா பிடிக்கும். சில பேருக்கு ஃபியூச்சரை பற்றி யோசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் உங்களை ஃபேசினேட் பண்ணுது?
சினிமா பாடல்களை தவிர வேறு எந்தெந்த விஷயங்களை பற்றி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டே இருப்பீங்க? இதுதான் நாலாவது கேள்வி. எந்த அளவுக்கு யூஸ்வலாக நீங்கள் வாழ்க்கையில் ரிஸ்க் எடுப்பீங்க? 1லேருந்து 10 வரைக்கும் இருக்கட்டும் ரேட்டிங்கு, எவ்வளோ மார்க்கு ரிஸ்க் எடுக்கிற தன்மைக்கு உங்களுக்கு இருக்க ரிஸ்க் எடுக்கிற தன்மைக்கு நீங்கள் கொடுப்பீங்க? ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்னும் போது நான் ரிஸ்க் எடுப்பேனே அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு யூஸும் இல்லை. ரிஸ்க் எடுக்கிறது அப்படின்னா என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இன்றைக்கி கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க, உங்கள் கீழே சாப்பாடு இருக்குது, 4 வேளை சாப்பாடுறதுக்கு, நீங்கள் தங்குறதுக்கு ஒரு இடம் இருக்குது, நீங்கள் போட்டுக்கிறதுக்கு துணிமணிகள் இருக்குது, இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? நாளைக்கே நீங்கள் எடுக்கிற ரிஸ்கால் இதெல்லாம் போயிட்டாலும் நான் எழுந்து நின்று போராடுவேன் அப்படின்ற கெப்பாசிட்டி இருந்ததுனா தான் நீங்கள் ரிஸ்க் எடுக்கிற தன்மை உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் போனதுக்கப்புறமா உட்காந்து அழுவுறதோ, இல்லாட்டா வந்து யார்கிட்டயாவது போய் ஹெல்ப்பு கேட்குறதோ, ஹெல்ப்பை கேட்குறதுனா வந்து நான் டீக்ரேடிங்காக சொல்ல, யார்கிட்டே இருந்தால் பண உதவி கேட்குறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நீங்களே எழுந்து போராட முடியும் அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு ரிஸ்க் எடுக்கிற திறமை இருக்குது அப்படின்றது. கிராட்டிஃபிகேஷன், அதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னு வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு அந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கு, எனக்கு அந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்லை எனக்கு இந்த பைக் வேணும்னு யோசிக்கிறீங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் அடையிறதுக்கு பிளான் போட்டு எவ்வளோ நாள் உங்களால் வெயிட் பண்ண முடியும்? இல்லாட்டா ஒரு விஷயம் ஆசைப்பட்டுட்டீங்கன்னா அது உடனே நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? இது ரெண்டுத்துல நீங்கள் எதை சார்ந்தவங்க? இல்லை இப்படி வச்சுக்கோங்க, இப்போ என்னால் கிராட்டிஃபிகேஷனை ஒரு 60% 70% போஸ்ட்போன் பண்ண முடியும், இல்லை என்னோட கிராட்டிஃபிகேஷன் என்னால் போஸ்ட்போன்லாம் பண்ண முடியாது, எனக்கு ஒன்று வேணும்னா அது எனக்கு வேணும் அப்படின்னா என்னால் கிராட்டிஃபிகேஷனை 10% இல்லை 5% தான் என்னால் தள்ளி போட முடியும். இல்லை எனக்கு நினைக்கிற விஷயம் எனக்கு வேணும்னா நான் என் வாழ்க்கை ஃபுல்லாக காத்திருப்பேன் அப்படின்னா 100%. கிரேட். கடைசி, உங்களுக்கு ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல போய் யார் கூடயாவது பேச ஆரம்பிப்பீங்களா, இல்லை யாராவது வந்து நம்மக்கிட்ட பேசட்டும் அப்படின்னு நினைப்பீங்களா? இல்லை மூணாவது, யாராவது வந்து நம்மக்கிட்ட பேசினாலும் உங்களுக்கு பேச பிடிக்காது, நீங்கள் தனிமையில் இருக்கிறது தான் உங்களுக்கு பிடிக்குமா? Right, so done. இப்போது நம்ம அடுத்த லெவலுக்கு போவோம். There is something called as aptitude. நீங்கள் கூட ஆப்டிடியூட் டெஸ்ட்லாம் எடுத்திருப்பீங்க. ஆப்டிடியூட் அப்படின்றது ஒரு பெரிய மிஸ்கன்சீவ்டான ஒரு கான்செப்ட். ஆப்டிடியூட் அப்படின்னா என்னென்னா, the ability to learn something. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை உங்களால் செய்ய முடியும்னா அதுதான் ஆப்டிடியூட்னு சொல்லுவாங்க. அது கிடையாது. ஒரு விஷயத்தை உங்களால் கற்றுக்க முடியும்னா அதுதான் உங்களோட ஆப்டிடியூட். சில விஷயங்களை தான் சில பேரால் கற்றுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேருக்கு மேக்ஸில் ஆப்டிடியூட் அதிகமாக இருக்கும். மேக்ஸ்ன்றது அவங்களுக்கு ரொம்ப சாதாரணமாக வரும், ரைட்? சில பேருக்கு பேசுறது வந்து அவங்களோட ஆப்டிடியூடாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், சில பேரால் ஈஸியாக பேசிட முடியும், யார்கிட்ட வேணால் போய் பேசிட முடியும், அது அவங்களோட ஆப்டிடியூட். சில பேருக்கு ஸ்டாமினா, அதாவது ஓடுறதுக்கோ இல்லாட்டா கடுமையான உழைப்பு செய்யறதுக்கோ அவங்களுக்கு ஸ்டாமினா அதிகமாக இருக்கும், ரைட்? ஸோ அது அவங்களோட ஆப்டிடியூட், ஃபிசிக்கல் ஆப்டிடியூட்ஸ், ரைட்? அந்த மாதிரியான ஆப்டிடியூட் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உங்களோட இன்ட்ரெஸ்ட்.
இன்றைக்கி இருக்கிற பாப்புலேஷனில் 90% பீப்புள், 95% பீப்புளுக்கு ஃபெமிலியாரிட்டி பிடிக்கும். சினிமாவில் வரத்துக்கு பிடிக்கும். ஒரு பெரிய மியூசிக் டைரக்டராகவோ இல்லை ஒரு பெரிய சினிமாட்டோகிராஃபராகவோ ஃபோட்டோகிராஃபரோ வரணுன்றதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். கரெக்ட்? ஆனால் அதுக்கு உங்களுக்கு ஆப்டிடியூட் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஸோ இன்ட்ரெஸ்ட்டுன்றது ஒரு பக்கம், ஆப்டிடியூடுன்றது ஒரு பக்கம். ரைட்? ஆப்டிடியூட் எப்படி உங்களுக்கு இருக்கான்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறது? இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணும்போது உங்கள் வீட்டில் சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, உங்களை சுற்றி இருக்கவங்க அதை பற்றி உங்களை பாராட்டியிருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா நம்மளுடைய அப்பா அம்மாக்கோ நம்மளுடைய அண்ணன் தம்பிக்கோ அக்கா தங்கிக்கோ நம்ம தான் உலகத்துலேயே சிறந்த ஆர்டிஸ்ட்டு. அதெல்லாம் பற்றி நம்ம கவலையப்படக்கூடாது. நம்ம வீட்டை தாண்டி நம்மளுடைய இந்த விஷயங்களை யாராவது பாராட்டியிருக்காங்களே, எந்த ஆட்ரிபியூட்டாக வேணா இருக்கலாம். ஸோ அதுதான் உங்களோட ஆப்டிடியூட். ஆனால் ஆப்டிடியூட் மட்டும் இருந்தால் போதுமானா போதாது. அதே ஆப்டிடியூட்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நீஷ் உங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்கும். அது எது அப்படின்றத கண்டுபிடிங்க. இது நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, முதல்ல உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சுத்த வட்டாரத்தில் இருக்கவங்க, உங்களுடைய டீச்சர்ஸ் யார்கிட்டே போய் கேளுங்க. என்னுடைய பெஸ்ட் ஆட்ரிபியூட் எதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேளுங்க. உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அவங்க எல்லாரும் சொல்கிற ஒரு ஆட்ரிபியூட் நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு ஆப்டிடியூட் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும், அது வெளியில் வரும். ரைட்? அதில் எந்த விஷயத்தில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது ரெண்டும் கம்பைன் பண்ண மாதிரி எந்த ஒரு கோர்ஸ் நம்மளால் எடுக்க முடியும் அப்படின்னு பாருங்கள். ஸோ அந்த கோர்ஸை நீங்கள் எடுக்கிறது மூலியமா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முதல்ல ரொம்ப முக்கியமான விஷயம் சந்தோஷமாக இருப்பீங்க. பணம் சம்பாதிக்கிறோமோ இல்லையோ அது நெக்ஸ்ட்டு. கண்டிப்பாக எல்லாராலையும் சம்பாதிக்க முடியுங்க. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பற்றி யாராவது பேசுனாங்கன்னா தயவு செஞ்சு காது கொடுத்து கேட்காதீங்க. எந்த கோர்ஸை நீங்கள் படிச்சீங்கனாலும் அதுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அதாவது காந்தியும் ஒரு இடத்துல இந்த விஷயத்த சொல்லியிருப்பார், வாரன் பஃபட்டும் ஒரு இடத்துல இந்த விஷயத்த சொல்லியிருப்பார். இந்த உலகத்தில் நமக்கு எல்லாருக்கும் தேவையான எல்லா பொருட்களும் இருக்குது. எப்போ பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம மற்றவனை மாதிரி வாழணும்னு நினைக்கும் போது தான். ஸோ நம்ம மற்றவனை மாதிரி வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம செய்கிற எல்லா விஷயங்களுமே நமக்கு பிடிக்காத விஷயங்களா தான் மோஸ்ட் ஆஃப் the time இருக்கும். ஸோ நீங்கள் உங்களுக்கு பிடிக்கிற விஷயத்த மட்டும் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் ஃபியூச்சரில் மெர்சிடிஸ் பென்ஸ் ஓட்ட முடியாமல் இருக்கலாம், ஒரு மாருதி ஆல்டோ தான் ஓட்ட முடியல, ஆனாலும் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை நினச்சி முன்னாடி ஓடாதீங்க. நமக்கு எல்லாருக்கும் தேவையான ஜாப் எல்லாருக்கும் கிடைக்கும். உங்களோட ஆப்டிடியூட் எதுன்னு பாருங்கள், அதுக்கு ரிலவெண்ட்டான கோர்ஸ் எதுன்னு பாருங்கள். மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், சில விஷயங்களில் ஜெயிக்கிறது ஈஸி. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இடத்துக்கு 1,00,000 பேர் தேவைப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கிறது ஈஸி. ஒரு இடத்துல வெறும் 15 பேர் இந்தியன் கிரிக்கெட் டீம் மாதிரி கிடைக்கிறதுக்கு தான் தேவை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது கஷ்டம், முடியாது கிடையாது, கஷ்டம். ஸோ அந்த மாதிரியான நீஷ் ஃபீல்டு இருக்கு இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் சினிமாவாக இருக்கட்டும், சினிமாலேயே வந்து யார் உள்ளே வராங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மினிமலான பேர் தான். ஆனால் அவங்க எல்லாருமே எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டடான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்களுக்கு எது அதிகமாக இருக்கும்னா ரெசிலியன்ஸ். அதாவது எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாண்டான்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஸோ சில ஃபீல்டுக்கு ரெசிலியன்ஸ் அதிகமாக தேவை.
அதனால தான் உங்ககிட்ட முன்னாடியே கேட்டேன், உங்களோட கிராட்டிஃபிகேஷனை உங்களால் எந்த அளவுக்கு போஸ்ட்போன் பண்ண முடியும் அப்படின்ட்டு. நீங்கள் அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னீங்க இல்லையா, அந்த பதில்களை நீங்கள் படித்து பாருங்கள். அது மூலியமாகவே உங்களால் ஓரளவுக்கு உங்களோட ஆப்டிடியூடை கண்டுபிடிச்சிட முடியும், ரைட்? ஸோ உங்களோட ஆப்டிடியூட், உங்களுடைய இன்ட்ரெஸ்ட், உங்களுடைய இந்த கேள்விக்கு பதில் அளிச்சிங்களா, இதெல்லாத்துக்கும் உங்களுக்கு இருக்க ஆன்சர், இதெல்லாம் எந்த கோர்ஸில் இருக்குது அப்படின்னு தேடுறது ரொம்ப ஈஸி. இதுக்காக இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட்ல எந்தெந்த ஃபீல்டுக்கு தேவைன்னு நீங்கள் சும்மா போய் கூகுளில் போட்டீங்கனாலே உங்களுக்கு அது தேவையான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படி இல்லையா, ஒரு ப்ராப்பரான ஒரு கவுன்சிலர் நீங்கள் அணுகுனீங்கன்னா, கெரியர் கவுன்சிலரை நீங்கள் அணுகுனீங்கன்னா உங்களுக்கு தேவைன்னா உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் கொடுக்குறேன். மெசேஜ் என்னுடைய ஃபேஸ்புக் பேஜில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கான்டாக்ட்ஸ் கொடுக்குறேன். அவங்கள போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ஒரு 600 ரூபாய் செலவாகும். உங்கள் காலேஜ் ஃபீஸ் எவ்வளோ கட்ட போகிறீங்க? முதல் செமஸ்டருக்கு எப்படியும் 10,000 ரூபாய் கட்டுவீங்க இல்லையா? அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் எஜுகேஷனுக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறீங்க அதை யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக கெரியர் கைடன்ஸோ கெரியர் கவுன்சிலிங்கோ எடுத்துக்கிறது ஒரு பெரிய செலவே கிடையாது ஆக்சுவலாக, ரைட்? ஸோ அப்படி தேவையில்லை அப்படின்னாலும் நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு இந்த விஷயங்கள் ஈஸியாக கிடைச்சிரும், ரைட்? ஸோ எந்த கரியர் சூஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப ஈஸி. ஆனால் அதுக்கப்புறமா என்ன யோசிக்கணும்னா, நீங்கள் இந்த கரியருக்கு எவ்வளோ ரெசிலியன்ஸ் தேவை, அவ்வளோ ரெசிலியன்ஸ் நம்மக்கிட்ட இருக்கா, இல்லைன்னா அதுக்கு அடுத்த லெவலில் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் எது அப்படின்றத பார்த்து அந்த டைரெக்ஷனில் உங்களுடைய கரியர் நீங்கள் செலுத்துனீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாங்க. 12th எவ்வளோ மார்க் எடுத்தோன்றது முக்கியம் இல்லைங்க. நிறைய மார்க் எடுத்தவங்களுக்கு என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ், என்னுடைய வாழ்த்துக்கள். But at the same time எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலும் உங்களால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், நம்புங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும், right? So all the best for your future. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டைமில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்படும். ஸோ ப்ளீஸ் இந்த இன்ஃபர்மேஷனை பாஸ் ஆன் பண்ணுங்கள். Catch you on the next episode of Psychology in Tamil. Bye.